காந்த கண்ணழகி, முதன் முதலாய் நேரில் உன்னை பார்த்ததுமே என் உடல் புல்லரித்து சிலிர்க்கலானதே. உன் அழகிய கண்களின் கூர்மையான பார்வையால் நான் மெய் மறந்து மயங்கி போனேன். உன் புன்னகையால் புதுமையை உணர்ந்தேன். ஊனும் உறக்கமும் கூட உற்சாக மிகுதியினால் மறந்து தான் போகுதே. என் உடலில் ஏன் என்னை என்ன என்ன மாயங்கள் செய்தாய் நீ? என் மனதில் எத்தனை காயங்கள் செய்தாய் நீ? அப்படி ஒரு கோளாறு என்னென்னமோ செய்யுது. அப்போ என்னவென்றே புரியவில்லை, இப்போ தான் ஓரளவு புரியுது. அடியே உன்னை ஏறெடுத்து ஒரே ஒரு முறை நான் பார்த்ததற்கே என் உடலில் எப்படி இத்தனை வகையான தகராறும் கோளாறும் உண்டாகுமா என்ன? நீயே சொல்லடி என்னிடம், நான் தெரிந்து கொள்கிறேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.